அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra 575 DI Bhoomiputra single owner tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனலில் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 575 DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2020 மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2021 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகிறீங்க. பவர் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பட்டு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு பம்பர் அவைலபிள் இல்லைங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1800 ஹவர்ஸ் வந்துருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷனுக்கு எஃப்சி கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சு. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட tractor photos, implement photos, JCB, harvester இது போல் உபகரணங்களை வாட்ஸ்அப்புக்கு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த டிராக்டரோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் 14 சைஸ் டயருங்க. ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருங்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு 5 லட்ச ரூபா சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்க, நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.